அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லா கனத்துக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை விட உம்முடைய வழிகள் உயர்ந்ததாய் இருக்கிறது. எங்களுடைய நினைவுகளை விட உம்முடைய நினைவுகள் உயர்ந்ததாய் இருக்கிறது. ஆண்டவரே, அதற்காக துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வழிகள்ல நடக்க, உம்மை போல மாற எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம். பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். பெந்தேகோஸ்தே நாள் அப்படின்றது பஸ்கா பண்டிகைக்கு அப்புறம் 50வது நாள். அந்த நாள்ல தங்களுடைய விளைச்சல்ல முதல் பலனை கர்த்தருக்கென்று படைக்கிற அந்த நாள். இங்க இயேசு கிறிஸ்து மரித்து 50வது நாள். அந்த நாள்ல பெந்தேகோஸ்தே என்ன நாள் வந்துச்சு. அவங்க எல்லாரும், அவர்கள் எல்லாரும் அப்படின்றது முந்தின அதிகாரத்துல மேலறையில மேல் வீட்டுல 120 பேர் கூடியிருந்தாங்க. அதுல அவருடைய சீஷர்கள், தாய், அவருடைய சகோதரர்கள் எல்லாம் கூடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு எல்லாம் ஒரு மனதோடு கூடியிருந்தாங்க. பிதாவோட வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியா, பிதா தேவன் என்ன வாக்கு பண்ணியிருந்தார்னா, நான் பரிசுத்த ஆவிய உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு பண்ணியிருந்தார். அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியா ஒரு மனதோடு ஓர் இடத்தில் வந்திருந்தார்கள். எல்லாரும் கூடி வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியா கூடி வந்தாங்க. இது தீர்க்க தரிசனமா யோவேல் 2வது அதிகாரம் 28வது வசனத்துல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு சொன்ன வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. பரிசுத்த ஆவிய உங்க பெற்றுக்கொள்ளும்படியா ஓர் இடத்துல கூடி வந்தாங்க. அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. முதல்ல எடுத்தோடனே ஒரு சத்தத்தை கேட்கிறாங்க. அந்த சத்தம் பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல இருந்துச்சு. அது அந்த சத்தம் வீடு முழுசையே நிரப்பிச்சு. முதல்ல கேட்டாங்க, சத்தத்தை கேட்டாங்க, காற்றோட முழக்கத்தை போல இருந்துச்சு அந்த சத்தம். வீடு ஃபுல்லா அந்த சத்தம் நிரம்பி இருந்துச்சு. ரெண்டாவது, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இரண்டாவதாக பாக்குறாங்க, என்ன பாக்குறாங்கன்னா அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவை அவங்க பார்த்தாங்க. முதல்ல காற்று, ரெண்டாவது அக்கினி மயமான நாவுகள் பிரிந்திருக்கிறது போல காணப்பட்டு முத சத்தத்தை கேட்டாங்க. ரெண்டாவது கண்ணால அக்கினிமயமான நாவுகளை பார்த்தாங்க. அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமருகிறார். 120 பேர் கூடியிருந்தாங்க. 120 பேர் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள். பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு ஒவ்வொருவரும் ஆண்டவர் அவங்களுக்கு என்ன பாஷை கொடுத்திருக்காங்களோ அந்த பாஷையில வேற வேற பாஷைகளை பேச தொடங்கினாங்க. அவங்களுக்கு தெரியாத பாஷைகள்ல கூட அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு அவர் செயல்படுகிறத பார்க்கிறோம். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமில் வாசம் பண்ணினார்கள். வானத்தின் கீழெங்கும் இந்த பூமியில இருக்கிற பல இடங்கள்ல இருந்து யூதர்கள் எருசலேமுக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா பண்டிகை நாள்ல எருசலேமுக்கு அவங்க கூடி வந்திருந்தாங்க. அப்படிப்பட்ட தேவ பக்தியுள்ள யூதர்கள். ஆனா இவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளல. ஆனா தேவ பக்தி இருந்துச்சு. தேவகுமாரன் அவங்க ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க. அந்த யூதர்கள் அந்த எருசலேம்ல வாசம் பண்ணினார். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள். சத்தம் உண்டான போது எல்லா ஜனங்களும் கூடி வந்து அவரவர் பாஷையில பேசுகிறத இவங்க பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் உண்டாயிடுச்சு. எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்களெல்லாம் கலிலேயர் அல்லவா? இங்க பேசிக்கிட்டு இருக்க இந்த சீஷர்கள் எல்லாம் கலிலேயர், படிப்பறிவு இல்லாத பாமர மக்களா இருக்காங்க, கலிலேயாவை சார்ந்தவர்கள். அப்படி இருக்க நம்மில் அவரவருடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, ஆனா வேற வேற பாஷைய பேசுறாங்க. ஒரு பாஷைய பேசணும்னா, நான் புதுசா படிச்சுக்கணும்னா அதுக்கு ஞானம் வேணும். ஆனா இவங்க படிப்பறிவே கிடையாது, எப்படி இவங்களால பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அறியாத பாஷையில பேசுறாங்க அப்படின்றத அவங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. பார்த்தரும் மேதரும் எலாமித்தியரும் மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சுற்றி இருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சங்கரிக்கிற ரோமாபுரியாரும் யூதரும் யூத மார்க்கத்தை அமைந்தவர்களும் கிரேக்கரும் அரேபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். பல்வேறு தேசத்துல இருந்து அந்த இடத்துல கூடி வந்திருந்தாங்க. இங்க ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த தேசத்துல இருந்து யூதர்கள் மற்றும் யூத மார்க்கத்துக்கு சார்ந்தவர்களும் கூடி வந்தாங்க. புறஜாதியினரும் அந்த பாஷை, கிரேக்கர் இந்த மாதிரி பாஷைகள்ல பேசுகிறத எதை பேசுனாங்கன்னா தேவனுடைய மகத்துவங்களை பேசுனாங்க. அந்த அந்நிய பாஷையில பேசும்போது தேவனுடைய மகத்துவத்தை அவங்க எல்லாரும் பேசுனாங்க. இதை பார்த்து தான் இவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாரும் பிரமித்து சந்தேகப்பட்டு இது என்னமாய் முடியுமோ என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லி கொண்டார்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அவங்களே ஆச்சரியப்பட்டு சந்தேகப்பட்டு இது எப்படி என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரமித்து போய் இருந்தாங்க. மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரிகாசம் பண்ணினார்கள். இது ஒரு சிலரால புரிந்து கொள்ள முடியல. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க குடிச்சிட்டு ஏதோ உளறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணுனாங்க. செப்பனியா 3வது அதிகாரம் 9வது வசனத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தை, அப்பொழுது ஜனங்கள் எல்லாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு நான் அவர்கள் பாஷையை சுத்தமான பாஷையாக மாற பண்ணுவேன். அவரை ஒருமனப்பட்டு ஆராதனை செய்யறதுக்காக அவங்க பாஷைய சுத்தமாக்குறேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அது மாதிரி இவங்க பல பாஷையில பேசுறாங்க. ஆனா இத அறிந்து கொள்ளாத ஜனங்கள் குடிவெறியில பேசுறாங்கன்னு சொன்னாங்க. யோவான் 14வது அதிகாரம் 17வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, 14:17, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. உலகத்தார் ஆவியானவரை பார்க்கவும் இல்லை, அறிந்து கொள்ளவும் இல்லை, அவங்களுக்கு புரியாதனால அவரை பெற்றுக்கொள்ளல. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள்ட்ட இயேசு கிறிஸ்து சொல்றத நம்ம அங்க யோவான் 14:17 வாசிக்கிறோம். அப்ப பரிசுத்த ஆவியினால இவங்க நிறைந்தவர்களா இருக்காங்க. ஆனா மற்றவங்க அவங்கள கேலி பண்றாங்க. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, 120 பேர் ஒருமனப்பட்டு ஓர் இடத்துல கூடி வந்தாங்க. அது பெந்தேகோஸ்தே நாள். அந்த நாள்ல முதல்ல ஒரு பலத்த சத்தத்தை கேட்டாங்க. அந்த சத்தம் வீடு முழுசும் நிரப்பிச்சு. அது வானத்துல இருந்து இறங்கி வந்த சத்தம். ரெண்டாவது, அக்கினிமயமாகின நாவுகளை போல பிரிந்திருக்கிற நாவை பார்த்தாங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தார். அடுத்ததா பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த எருசலேமுக்கு வந்த பல தேசங்கள்ல இருந்து வந்த யூதர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இவங்க படிப்பறிவு இல்லாத கலிலேயரே, இவங்க எப்படி நம்மளோட பாஷையில பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இது எப்படி முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அவங்க அந்நிய பாஷையில தேவனுடைய மகத்துவத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அத இவங்களால புரிந்து கொள்ள முடியல. ஆச்சரியப்பட்டு சந்தேகப்பட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் இவங்க மதுபானம் குடிச்சிருக்காங்க, அதனாலதான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை பலப்படுத்தும்படியாய், எங்களை பயன்படுத்தும்படியாய், எங்களை ஆண்டவரை வழி நடத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா. அதை நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொண்டு உமக்கு மகிமையான சாட்சியாய் ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஆண்டவரே பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து உம்மை நோக்கி பார்த்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.